கர்த்தருக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால கிறிஸ்துமஸ் மற்றும் புது ஆண்டு நினைவு அட்வான்ஸா வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் நாம் தியானிக்க இருக்கிற வசனம் மீகா ஐந்தாவது அதிகாரம் இரண்டாவது வசனம். எப்ராத்தா என்னப்பட்ட பெத்லகேமே, நீ யூதேயாவில் உள்ள ஆயிரங்களுக்குள்ளே சிறியதாயிருந்தும் இஸ்ரவேலை ஆளப்போகிறவர் உன்னிடத்திலிருந்து புறப்பட்டு உன்னிடத்தில் வருவார். அவருடைய புறப்படுதல் அனாதி நாட்களாகிய பூர்வத்தினுடையது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்க, நம்முடைய கிறிஸ்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எவ்வளவு ஆண்டுகளுக்கு முன்பாக பிறக்க போகிறார், அவருடைய பிறப்பு எப்படிப்பட்டதா இருக்கும் என்பதை குறித்து மீகா தீர்க்கதரிசிக்கு அழகா என்ன பண்றாரு, சொல்லு சொல்லுகிறார். அது எப்படி சொல்லுகிறார் என்று பார்க்கும்போது, யூதேயாவில் உள்ள எப்ராத்தா என்னப்பட்ட பெத்லகேமே, நீ யூதேயாவில் உள்ள ஆயிரங்களுக்குள்ளே சிறியதா இருந்தும் இஸ்ரவேலை ஆளப் போகிறவர் உன்னிடத்திலிருந்து புறப்பட்டு என்று திருவசனம் தெளிவாக சொல்கிறது. இவ்வளவு பெத்லகேம் என்கிற பட்டணம் சிறியதுதான், எல்லாராலும் அந்த அளவுக்கு ஒரு ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு பட்டணம் கிடையாது. இன்றைக்கு வரைக்கும் இஸ்ரவேலில் பார்த்தீங்கன்னா பெத்லகேம் என்ற ஒரு பட்டணம் பாருங்க, கடைசியாய் இந்த ட்ரம்ப் காலத்துலதான் வந்து பெத்லகேம் தான் வந்து வரணும் அப்படின்னு சொல்லி இது பண்ணதுனாலதான் பார்த்தீங்கன்னா அந்த பட்டணத்தை தலைநகராய் அறிவித்தார்கள். அதுக்கு முன்பாக வரைக்கும் பெத்லகேம் என்பது ஒரு சாதாரண ஒரு சிறிய ஊராகவும் அது ஒரு யாராலையும் கன்சிடர் பண்ணவே முடியாத அளவுக்கு இருக்கிற ஒரு சாதாரண ஊரா இருந்தது. ஆனா அந்த ஊரை ஆண்டவர் அனாதி நாட்களுக்கு முன்பாகவே தீர்மானித்து வைத்து விட்டார். இந்த இஸ்ரவேலை ஆளப்போகிற பிரபுவாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இஸ்ரவேல் என்றால் ஒரு சிறிய கோத்திரம் அல்ல, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினால் தெரிந்து கொள்ளப்பட்ட கோடா கோடி மக்களாகிய நாம் தான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பை அறிந்து அவருடைய அன்பை ருசித்து அவருடைய திருச்சபைகள்ல பங்கு பெற்று அவருடைய எல்லா காரியங்களிலும் நம்ம ஈடுபாடு கொண்டு நம்மை பார்த்து சொல்லுகிறார், நம்ம ஒன்றும் சிறியவர்கள் அல்ல. இன்றைக்கு நீங்கள் சிறியவர்களாய் காணப்படல, நீங்க நீங்க எளியவர்களாய் காணப்படல, ஆனா உங்களை பார்த்து சொல்லுகிறார், ஆண்டவர் உங்களை ஆளப் போகிறார். அல்லேலூயா. ஆண்டவர் உங்களை இன்னும் அதிகமாய் ஆள ஆள்வது மாத்திரமல்ல, அவர் உங்களுக்குள்ள இருந்து பெரிய காரியங்களை செய்து உங்களை மேன்மைப்படுத்த போகிறார். அந்த பெத்லகேமை எப்படி உயர்த்தினார் அதே போல உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்களை ஆண்டவர் மென்மேலாய் உயர்த்தி ஆசீர்வதிக்க போகிறார். இந்த பிறப்பின் நற்செய்தி நாட்கள்ல ஆண்டவர் சுவிசேஷமாய் உங்கள் ஒவ்வொருவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களாய் இதை கூறுகிறார். ஆனால் நீங்க எந்த காரியத்தை கண்டும் நீங்க சோர்ந்து போகாம கலந்து போ கலங்கி போகாம ஆண்டவர் நோக்கி பார்க்கும் பொழுது ஆண்டவர் உங்களை பெரிய ஜாதியாய் பெரிய பட்டணமாய் அநேகருக்கு ஒரு பிரயோ பிரயோஜனமுள்ள ஒரு பட்டணமாய் அநேகரை ஆளப் போகிற ஜனங்களாய் உங்களை மாற்றுவார் என்பதில் ஒரு துளி கூட சந்தேகம் இல்லை. கண்களை மூடி ஜெபிக்கலாம். நல்ல ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் சுவாமி. யூதேயாவில் உள்ள பெத்லகேமே, நீர் ஒன்றும் சிறிய தேசமல்ல அப்படின்னு அப்பா, சிறிய பட்டணமல்ல என்று நீங்க வாக்குத்தத்தம் பண்ணினது போல அப்பா நாங்கள் எல்லாரும் அதே போல பெத்லகேமை அப்பா நீர் எப்படி தெரிந்து கொண்டீரோ, பூர்வ நாட்களிலே முன்குறித்து தெரிந்து கொண்டீரோ, அதே போல எங்களையும் முன்குறித்தீர், எங்களையும் தெரிந்து கொண்டீர் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். இந்த பண்டிகை நாட்கள்ல அப்பா நாங்கள் அப்பா ஒவ்வொருவரும் மேன்மை அடைய, புகழை அடைய, அநேகருக்கு முன்பாக ஆசீர்வாதம் உள்ள பாத்திரங்களை நிலை நிற்க எங்களையும் ஒரு கருவியை எடுத்து பயன்படுத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். மீட்பர் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.